பாருங்கள், மழை பெய்யுது. மழை பெய்யுனா நம்ம ஏதாவது சூடாக சாப்பிடலான்னு தோணும். அதனால் நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு யோசிச்சோம்னா, டக்குன்னு வீட்டில் மிளகா இருந்துச்சு. இந்த மிளகா வாங்கி பழுத்தே போச்சு. பாருங்கள் பாருங்கள், மிளகா பழுத்தே போச்சு. இது வாங்கி எப்படி இருந்தாலும் ஒரு 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். இது செய்யறதுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து இப்போ வந்து நேரம் கிடச்சனால இதை வச்சு நம்ம வந்து மிளகா வச்சு போட்டு சாப்பிட போகிறோம். என்னடா அது இப்படி போடலாம்னு நினைக்காதீங்க. வீட்டில் இப்போதைக்கு இதாக இருக்குது. இதை வச்சு இப்போ மிளகா வச்சு போட்டு நம்ம சாப்பிட்லாம். அரை கிலோ கடலை மாவு எடுத்துக்கிறோம். கடலை மாவு சாதா இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது. இது ஸ்பெஷலுங்கும் போது நம்ம ஸ்வீட்டு காரம் பண்ணுறதுக்காக வச்சுருக்க கடலை மாவு. அந்த மாதிரி கடலை மாவு வாங்கிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த அரை கிலோ கடலை மாவை ஒரு பேசனில் போட்டுக்கலாம். இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு. சாம்பார் தூள் எதுக்கு பண்ணணும்? சாம்பார் தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். செரிமானம் ஆகும் நல்லா பெருங்காயத்தூள் போட்டோம்னா. கொஞ்சமாக சமையல் சோடா. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாவு வந்து இப்போ வந்து இப்படி கலந்துக்கிட்டோம்னா நல்லா உப்பு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிரும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி மாவு வந்து பச்சி பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நம்ம பச்சை மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரே தண்ணி ஊற்றிங்கன்னா ரொம்ப இது கட்டியாயிரும், கலர முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கட்டிலாம் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இப்படி மாவு வந்து நல்லா அடியில் வச்சு நல்லா தேய்க்கும் போது அந்த கட்டிலாம் ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா கரைஞ்சிரும். இப்படி நல்லா அடியில் வச்சு நல்லா பேசணும், நல்லா தேய்க்கணும். பாருங்கள், இதான் பதம். இது மாதிரி கட்டிங்கன்னா கரெக்டாக மாவு நல்லா ஒட்டி நல்லா சூப்பராக வரும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் மாவு ஒட்டாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ஒட்டாது. இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மிளகா வச்சு போடலாம். நமக்கு வந்து மிளகா வந்து ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். பாருங்கள், இதான் பச்சி மிளகா. வாங்கி ரொம்ப நாளாச்சு, நம்ம செய்யறதுக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் வாங்கி ஒரு 10 நாளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்காக நம்ம இப்போ ரெண்டாக வெட்டி போகிறோம்னா, இப்போ ரெண்டாக வெட்டி போட்டோம்னா பச்சி நிறையா வரும். வீட்டில் கொஞ்சம் ஆளுங்க அதிகமாக இருக்கிறாங்க, ஒன்றா போட்டால் பத்தாது. அதனால் இப்படி ரெண்டாக போடும்போது நமக்கு வந்து ஒன்றுலேயே 2 பச்சி கிடச்சிடும். பாருங்கள், இது மாதிரி நம்மகிட்ட இருக்க மிளகாலாம் இப்படி ரெண்டாக வெட்டி நம்ம எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. எண்ணெய் காஞ்சோன்னா அதில் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவில் போட்டு நம்ம பச்சி சுட்டு எடுக்கலாம். நம்மளோட எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்க பழுத்த பச்சை மிளகாவை நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி அரைச்சி வச்சோம்னா நமக்கு பச்சி கொஞ்சம் நிறையா வரும். அதனால் நம்ம ரெண்டாக வெட்டி போடுறோம். முழுசாக போடுறதா இருந்தாலும் முழுசாக போடலாம். ரெண்டாக போடும்போது நமக்கு பச்சி நிறையா கிடைக்கும். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெய் நல்லா காய விட்டு போடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பச்சி போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காய விட்டு போடுங்க. அப்போ நல்லா வரும். பாருங்கள், இது மாதிரி நம்மள்ட்ட இருக்க பச்சி, பழுத்த பச்சி மிளகாலாம் இது மாதிரி போட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இங்கே மழைக்கு சூடான மிளகா பஜ்ஜி சாப்பிட்லாம் வாங்க. பாருங்கள், நம்மளோட பஜ்ஜி பாருங்கள், அப்படியே புசு புசுன்னு வருது பாருங்கள். நல்லா எண்ணெய் காய விட்டு போட்டால் தான் பஜ்ஜி நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், நம்ம பஜ்ஜியை போட்டோம். இப்போ பாருங்கள், கிண்டிடலாம். கிண்டி விட்டால் ரெண்டு பேருக்கும் நல்லா வேகும். நம்ம பழுத்த மிளகா வச்சு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக. மழைக்கு இது மாதிரி இருந்தால் அது மாதிரி சூடாக போட்டு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சிம்பிளாக பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். கடமா ஒன்று இருந்தால் போதும். எப்படி பண்ணிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு மிளகா பஜ்ஜி. புசு புசுன்னு இருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ஆள் வர சொல்லியிருக்கிறேன், ஆள் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், அவ்வளோதான். நம்மளோட மிளகா பஜ்ஜிலாம் நல்லா பொன்னிறம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட மிளகா பஜ்ஜி எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம ஃபோன் பண்ணி ஒருத்தர் கூப்பிட்டான் சாப்பிட்றதுக்கு ஃப்ரெண்டை. அவர் வந்து இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறார் எப்படி இருக்குன்னு. சூடான மிளகா பஜ்ஜி ரெடி, சாப்பிட்லாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி
சூப்பராக இருக்கு.
அவ்வளோதான்.
கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது.
ஆமாம், மழை பெய்யறதுக்கு சூடாக.